மீண்டும் இந்த மெய்வழி நூல்ல தெய்வம் அழகழகா சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது மக்கள் பார்க்காம வாங்குறோம். அவங்க திருவாக்குல ஒரு நாளைக்கு ரெண்டு பாடல் பாருங்க, நிச்சயம் ஒரு வரியாவது உங்களுக்கு உங்க சொத்தா புரியும். நம்ம அதை பார்க்கறதே கிடையாது. அங்கையடா கங்கை தண்ணீர் ஸ்நானம் செய்ய அகலாது அழியாது காயம் காயம், பங்கமது ஒரு நாளும் வராதப்பா, பகரறிய வேத மொழி அறிவு மேறும், எங்கள் குல மேலேலம் செட்டி சொத்து எங்கேதான் போனாலும் மங்கை சேரும், பங்கமில ஆதிக்கரு ஊரில் வாழ்ந்த பால் குடித்த ஆச்சரியமெல்லாம் படியாய் காணும். பாருங்க, அங்கேயடா கங்கை தண்ணீர் ஸ்நானம் செய்யினா கங்கைனா ஓடுறது இல்லை, அவங்க திருவாக்கு தான் கங்கை. அதுல ஸ்நானம் செய்யணும், எப்பவும் செஞ்சுட்டே இருக்கணும். அங்கையடா கங்கை தண்ணீர் ஸ்நானம் செய்ய அகலாது, இந்த உயிர் வந்து அகலாது, உடல் அழியாது, காயம் காயம் காயம்ன்றது உடல், பங்கமது ஒரு நாளும் வாராதப்பா, பகரறிய வேத மொழி அறிவு மீறும். இதை பார்க்க பார்க்க நமக்கு பங்கம் வராது. நம்மள பங்கம் மண்ணில் போட்டா பங்கம் தீண்டாது. பங்கமில்லா எங்க பங்கமது ஒரு நாளும் வாராதப்பா பகர் அறிய, அவங்க சொல்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். தெளிவாதான் தெய்வம் உத்தரவு பண்றாங்க. நமக்கு புரியலைனாக்கா உனக்கு புரியல அப்படின்னா யாருக்கு அதுக்கு இன்னொருத்தங்கிட்ட போக முடியுமா? அவனுக்கு மட்டும் புரிஞ்சிச்சா? அவனை நாலு பேர்கிட்ட பேசிட்டு தான் இதை சொல்றான். உனக்கு எவனை வந்து நேரடி தெய்வ திருவாக்கத்தை சொல்றதுல கிடையாது. பகர் அரிய வேத மொழி அறிவு உனக்கு விளங்க ஆரம்பிச்சிடும். எங்கள் குல மேலேலும் செட்டி சொத்து எங்கதான் போனாலும் மங்கை சேரும். மங்கைன்றது தெய்வம், அவங்க கிட்ட போய் சேர்ந்துருமா நம்முடைய உயிரானது. எங்களுக்குள்ள மேலேலும் செட்டி சொத்துங்கிறது உயிர், அந்த மங்கை போய் சேர்ந்துரும். பங்கமில்லா ஆதி கருவூரில் வாழ்ந்த பால் குடித்த ஆச்சரியமெல்லாம் படியாய் காணும். இப்போ குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பால்னா தனி பால் நினைச்சுக்காதீங்க, இதுதான் பால். ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம குடிக்க குடிக்க இப்படி தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்களே, எங்க புரியாம போச்சு நம்மளுக்கு. எனக்கு புரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன், தெளிவா கேட்டு நடங்க.